Siragadikka Aasai serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். மனோஜ் வேறு லெவலில் சிங்கிங் பண்ணிட்டு இருக்காங்க. இதனால் ஸ்ருதிக்கு வந்து பயங்கரமாக அஃபெக்ட் ஆகுறாங்க. உடனே ஸ்ருதி போயிட்டு, இங்கே பாருங்கள், நீங்கள் என்ன பாட்டுனாலும் தாராளமாக பண்ணிக்கோங்க, தயவு செஞ்சு இங்கே மட்டும் சத்தம் போடாதீங்கன்னு சொல்லி ரொம்பவே கோவப்பட்டு பேசிடுறாங்க. உடனே மனோஜ் நான் தான் சொன்னேன் இல்லைன்னு சொல்லி மனோஜ் கிட்ட பேசிகிட்டு இருக்கும் போதே நம்ம ரோகிணிக்கு கிரிஷ் கிட்ட இருந்து ஃபோன் வருது. என்ன ரோகிணி இந்த நேரத்தில் யார் ஃபோன் பண்ணுறாங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு கொஞ்சம் தண்ணி வேணும், எடுத்துகிட்டு வரியான்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து வெளியே மனோஜ் அனுப்பிட்டு, கிரிஷ் என்ன இந்த நேரத்தில் ஃபோன் பண்ணியிருக்கு, என்னாச்சு உனக்குன்றாங்க. மா எனக்கு உன்னுடைய ஞாபகமாகவே இருக்குமா, உன்னை பார்க்கணும் போல எனக்கு ஆசையாக இருக்குன்றாங்க. கிரிஷ் இந்த நேரத்தில் எப்படி என்னால் வர முடியும், ஏன் பாட்டி இல்லையா, பாட்டி கூட தூங்கு, எனக்கு தூக்கமே வரலம்மா, ரொம்ப கஷ்டமாக இருக்குமான்னு சொல்லி ரொம்பவே வருத்தமாகவும் ஃபீல் பண்ணியும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே வந்து இங்கே பார், கவுண்டிங்கில் 1லேருந்து 100 வரைக்கும் எழுது, அதுக்கப்புறமா எதனாலும் மாறிடுன்னு சொல்லி சொன்னதும் சரிம்மான்னு சொல்லிட்டு கிரிஷ் ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் நம்ம முத்து வந்து ரொம்பவே சந்தோஷமாக வித்யாவுக்கு வந்து நம்ம வந்து மறு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து அவங்களுக்கு சமைச்சு போடணும்னு சொல்லிட்டு மீனாவை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. ரோகிணி யோசிக்கிறாங்க, வித்யா ஒரு வேளை வந்தால் தேவையில்லாத பிரச்சனை தேவையில்லாத விஷயம்தான் நடக்கும், எதுக்காக நம்ம வந்து வித்யாவை வந்து இது பண்ணணும்னு நல்லா சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போது உடனே ரோகிணி வந்து, இங்கே பாரு முத்து, அவ என்னுடைய ஃப்ரெண்டு தான், எனக்கே அவளுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்து சமைச்சு போடணுன்ற எண்ணம் வரல, நீ எதுக்காக சமைச்சு போடணும், அவ உன் ஃப்ரெண்டாக இருந்தாலும் இப்போ உன் ஃப்ரெண்டாக அவ கிடையாது, அதனால தான் நீ வந்து இக்னோர் பண்ற, அந்த மாதிரி என்னால் இருக்க முடியாதுன்னு நல்லா சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி விடுங்க, இங்கே வந்தால் தேவையில்லாமல் அவங்க நிம்மதி சந்தோஷத்தை வந்து நீங்கள் கெடுப்பீங்க, நாங்கள் ஏதாவது ஒரு நல்ல ஹோட்டலாக பார்த்து நாங்கள் வந்து அரேஞ்ச் பண்ணுறோம்னு சொன்னதும் உடனே ரோகிணி, இங்கே இருந்தாவது வித்யாவை நான் கண்ட்ரோல் பண்ணலாம், அங்கே போயிட்டு மீனா ஏதாவது ஒரு கேள்வி கேட்டு அதுக்கு வித்யா ஏதாவது ஒன்று பதில் சொன்னால் இதெல்லாம் சரிப்பட்டு வராது, அதனால ஆண்டி அவங்க இங்கேயே வந்து இருக்கட்டும் எல்லாம் பண்ணட்டும்னு சொன்னால் கூட அதெல்லாம் முடியாது ரோகிணின்னு சொல்லிட்டு சொன்னதும் இப்போ உடனே வித்யாவுக்கு கால் பண்ணுறாங்க. இங்கே பாருடி, உனக்கு மறு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து சமைச்சு போடணும்னு சொல்லிட்டு மீனாவும் முத்துவும் முடிவு பண்ணியிருக்காங்க, அதுதான் எனக்கு தெரியுமே, நீ ஏது அதெல்லாம் பண்ண போகிறது, அதெல்லாம் எனக்கு என்ன தெரியாத நினச்சிட்டு இருக்கியா நல்லா சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இங்கே பாருடி, ஓவரெல்லாம் பேசாத பண்ணாத, புரியுதா நல்லா சொல்லி சொன்னா கூட இதை பற்றி எதுவுமே நீ சொல்லக்கூடாது, இங்கே பார், நான் என்ஜாய் பண்ணுறதுக்காக போகிறேன், அந்த என்ஜாய்மெண்ட் வேலை என்னவோ அதை மட்டும் தான் நான் செய்வேன், நீ எதை பண்ணணும் உன்னி மாட்டிக்க கூடாதுன்றதுக்காகலாம் பொறுமையாக இருக்க வேண்டிய அவசியம்லாம் எனக்கு கிடையாதுன்னு சொல்லி வித்யா கோவமாக ஃபோனை வச்சிடுறாங்க. இதை நினைச்ச ரோகிணி ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.